ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், welcome back to my channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மழைக்கு நல்லா வந்து சுட சுட மிளகு சாதம் நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி சளியும் பிடிக்காது இது அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. ஸோ இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாதம் செய்ய தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, கடுகு, மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு வந்து வறுத்து அரைக்க போகிறோம் தனியாக. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றாமல் மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மிளகு கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து தீயக்கூடாது. கொஞ்சம் நல்லா மீடியமில் வச்சு நல்லா ஸ்லோவாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக செமையாக இருக்கும். நல்லெண்ணெயும் நெய்யும் ஊற்றி கொஞ்சம் காஞ்ச உடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வந்து ரோஸ்ட்டாக வதக்கிக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது அது க வேர்க்கடலை ஃப்ளேவரோட க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வ நல்லா ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் நல்லா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, அது போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம மிக்சியில் வந்து வ வறுத்து அதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிக்சியில் போடுறதுக்கு, அதை எடுத்து போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே வடித்து ஆற வச்ச சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நெய் போட்டிங்க அப்படின்னா நல்லா இந்த நெய் டேஸ்ட்டோட மிளகு டேஸ்ட்டும் சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வறுத்து அரைச்ச பொடியும் போட்டாச்சு. சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மிளகு சாதம் ரெடிங்க. இது செய்ய மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். குயிக்காகவும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ப செஞ்சிடலாம். இதை செஞ்சு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. இந்த மழைக்காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சளியும் பிடிக்காது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.